இந்த உலகத்தில் நாம் படித்த வரலாற்றில், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்து வரலாற்றில் மிக கரடுமுரடான ஒரு மனிதர் என்றால் அது உமர் இப்னுல் கத்தாப் தான் ரலியல்லாஹு அன்ஹு. கடும் துணிச்சலான மனிதர், எதையும் செய்யக்கூடிய தன்மை உள்ள ஒரு மனிதராக இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளும் வரைக்கும் இருந்தார். அவர் அழுததும் கிடையாது, இரக்கம் காட்டியதும் கிடையாது. அழுததும் கிடையாது, யாருக்கும் இரக்கம் காட்டியதும் கிடையாது. அப்படிப்பட்ட மனிதர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது பிறகு சுபஹானல்லாஹ் அதிகமாக அழக்கூடிய ஒருவராக அவர் மாறினார். சில அறிஞர்கள் இது தொடர்பாக பேசுகிற போது உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஜுஹுதை பற்றி, ஜுஹுத் என்றால் இந்த உலகத்தில் அவருக்கு ஈடுபாடு இல்லாத அந்த நிலை, உலகத்தை ஈமான் கொண்ட அந்த நிலையிலிருந்து விடுபட்ட நிலை, அந்த நிலையை பற்றி அவர்கள் சொல்லுகிற போது இன்ன அதாப ரப்பிக லவாகிஅ மா லஹு மின் தாஃபி என்கிற ஒரு குர்ஆன் வசனம். நிச்சயமாக உன்னுடைய ரப்பினுடைய தண்டனை வந்தே தீரும், அதை தடுப்பதற்கு யாரும் இல்லை, எதுவும் இல்லை. இன்ன அதாப ரப்பிக லவாகிஅ மா லஹு மின் தாஃபி. இந்த குர்ஆன் வசனத்தை ஓதி ஓதி அழுது அழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நோய்வாய்ப்பட்டார்கள் என்று பார்க்கிறோம். அப்ப இந்த இஸ்லாத்திற்குள் சரியாக வந்துவிட்டால், ஈமானை உறுதியாக எடுத்துக்கொண்டால், நம்முடைய உள்ளங்கள் கரை படிந்து இருக்கிறது என்பதை ரியலைஸ் பண்ணி உள்ளத்தை பரிசுத்தமாக்குவதற்கு இஸ்லாம் என்ன வழிகளை சொல்லித் தருகிறது என்பதை நம்பி ஏற்று அறிந்து கடைபிடித்தால் எல்லோராலும் அழ முடியும். இப்ப அழ முடியவில்லை என்று சொன்னால் உள்ளத்தில் பிரச்சனை இருக்கிறது. அந்த உள்ளம் கஸ்வத்துல் கல்ப் என்று சொல்லக்கூடிய ஒரு இறுக்கமான நிலையில் அந்த உள்ளம் இருக்கிறது என்பதுதான் அர்த்தம். அந்த உள்ளத்தை ரகீக்குல் கல்பாக, மென்மையான உள்ளமாக மாற்றுவதற்கு நிறைய துஆ கேட்க வேண்டும், ஈமானை புதுப்பிக்க வேண்டும், நிறைய அல்லாஹுடைய அத்தாட்சிகளை பார்க்க வேண்டும். அனாதைகள், ஏழைகள், விதவைகள், கஷ்டப்படுகிறவர்கள் போன்றவர்களுக்கு இரக்கம் காட்ட வேண்டும், அவர்களுக்காக துஆ செய்ய வேண்டும். இப்படி செய்து வருகிற போது அல்லாஹுடைய உதவியை கொண்டு அந்த கல் நெஞ்சமும் ஈரமாகிவிடும். அல்லாஹு தஆலா ஒரு வசனத்திலே கேட்கிறான், அலம் யஅனி லில்லதீன ஆமனு அன் தக்ஷஅ குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ். அல்லாஹுவை திக்ர் செய்கிற போது உள்ளம் பயப்படக்கூடிய நேரம் மூமின்களுக்கு இன்னும் வரவில்லையா என்று கேட்கிறான். இப்ப அல்லாஹுவை அதிகமாக திக்ர் செய்யும் போது அந்த பயம் வரும். அந்த பயம் வந்தால் அழுகையும் வரும். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹுக்கு பயந்து ஒரு தடவையேனும் நாம் அழுது விட வேண்டும் இன்ஷா அல்லாஹ்.